இரண்டாவது ஊசி போட வந்த பொதுமக்களையும் மூத்த பத்திரிகையாளரையும் ஒருமையில் பேசிய டாக்டர் அனைவரையும் விரட்டியுள்ளார். வேலூர் சத்துவாச்சாரி துணை சுகாதார மருத்துவமனையில் தடுப்பூசி போடுவதற்காக மக்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். ஏற்கனவே முதல் தவணை ஊசி போட்டு அவர்கள் இரண்டாவது தவணையாக போட்டுக்கொள்வதற்காக வரிசையில் நெடுநேரம் காத்திருந்தவர்கள் உள்ளே சென்று ஊசி போடும் செவிலியரிடம் இரண்டாவது தவணை போட வந்துள்ளோம் என்று கூறியதற்கு சென்ற முறை என்ன போட்டீர்கள் என்று கேட்டுள்ளனர். ஏனென்றால் கோவிட்ஷீல்டு மற்றும் கோவேக்சின் என இரண்டு வகையான ஊசிகள் போடப்பட்டு வருகிறது. சிலர் சொல்ல தெரியாமல் திணறியது அவர்களை அங்கிருந்து அனுப்பி விடுகிறார்கள். விவரம் தெரிந்தவர்கள் யாராவது கேட்டால் ஏன் அன்று நீங்கள் கேட்டு செல்லக்கூடாதா, உங்களுக்கு ஒரு சமூக அறிவு இருக்கக்கூடாதா, அதை நீங்கள் தான் கேட்டு தெரிந்து வைத்துக்கொள்ள வேண்டும் என்று அங்குள்ள மருத்துவர் அனைவரையும் விரட்டியவாறு பேசி அனுப்பி கொண்டிருந்தார். ஒரு சிலர் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட முயன்றுள்ளனர். ஆனால் அங்கு இருந்த அந்த செவிலியர் மருத்துவர் சொன்னால்தான் ஊசி போட முடியும் என்று கூறி புதிதாக வந்தவர்களுக்கு மட்டும் இன்று தடுப்பூசி போட்டு அனுப்பி வைத்தனர். ஏற்கனவே போட்டு இரண்டாவது தடவை வந்தவர்கள் இருபத்தி எட்டு நாள் என்று அறிவித்ததை தற்போது நாற்பது நாட்களுக்கு மேல் மாற்றிவிட்டார்கள். ஆகவே நாற்பது நாட்கள் கழித்து வாருங்கள் என்று பொதுவாக சொல்லி அனுப்பி வந்தனர். அங்கே வந்த முப்பது ஆண்டுக்கும் மேல் செய்தியாளராக பணியாற்றி வந்த மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் அவரும் இரண்டாவது ஊசி போட வந்துள்ளார். அனைவரிடம் மென்மையாக பேசக்கூடாதா என்று கேட்டதற்கு நீங்கள் யார் எனக்கு உபதேசம் செய்ய என்று கூறியுள்ளார். நீங்கள் என்ன ரிப்போர்ட்டரா என கேட்க, சாதாரண விஷயத்தை சொல்ல ரிப்போர்ட்டர் தான் இருக்கணுமா என கேட்க, அதற்கு உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் இன்னைக்கு கேம்ப் உள்ளது, அங்கே போ என்று மருத்துவர் பேசியுள்ளார். அனைவரையும் ஏக வசனத்தில் பேசியுள்ளார். குறிப்பிட்ட வயதுக்கு மேல் சென்றவர்கள் ஞாபக சக்தி குறையும் வாய்ப்பு உள்ளது. மேலும் அனைவருமே தொலைக்காட்சியை பார்த்து செய்தி வாயிலாக அனைத்து விஷயங்களையும் தெரிந்து வைத்துக் கொள்ள முடிவதில்லை. அதை அறியாமல் அந்த மருத்துவர் அனைவரையும் ஏக வசனத்தில் பேசியது அனைவரையும் முகம் சுளிக்க வைத்தது. கொடிய தோரராக விஸ்வரூபம் எடுத்து வரும் கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று ஒழிக்கப்பட இரு அரசுகளும் அசுர அஸ் அசுரகதியில் செயல்பட்டு வரும் இச்சூழலில் மக்கள் இதே இதை போன்ற சுகாதாரம் மற்றும் மருத்துவர்களும் சற்று அக்கறையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதே அனைவரின் எண்ணமாக உள்ளது. அரசும் மாவட்ட நிர்வாகமும் வேலூர் மாவட்ட தலைமை மருத்துவமனை முதல்வரும் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தற்போது மக்கள் மருத்துவர்களிடம் மருத்துவத்தை எதிர்பார்க்கிறார்களோ இல்லையோ, மனித நேயத்தை மட்டும் எதிர்பார்க்கிறார்கள் என்பது மட்டும் நிஜம்.
நிறையா இருக்கிறாங்க, போயிடுறேன். இன்னொரு நாள் வரேன், பதிமூணு பேர் வேணும், பதினாலு பேர் வேணும்னு சொல்கிறாங்க.
இப்போ செக் பண்ணி சொல்ல சொல்கிறோம், நீங்கள் என்ன வேக்சின் போட்டீங்கன்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணிட்டு அந்த வேக்சினே திரும்ப போட்டுக்கலாம்.
எப்போ எப்போ சொல்லுவீங்க?
ஆ ம்
நான் அஞ்சு நாளாக வந்துட்டேன், இப்போ எப்போ சொல்லுவீங்க?
இப்போ கேட்டுட்டு சொல்கிற டேட்டா என்ட்ரி அங்கே இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்தோடனே பார்த்து சொல்ல சொல்கிறோம்.
சரி, எங்கே வெயிட் பண்ணுறது?
இந்த வந்துட்டாங்க பாருங்க. நீங்கள் எங்கே எடுக்கிறாங்களே அதனால கேட்குறேன்.
அதான் நாங்கள் அவர் போடுற வரைக்கும் நீங்கள் எடுக்கிறாரு, அதுக்கு என்ன இருக்கு?
அது எங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? நீங்கள் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தானே நீங்கள் எடுக்கணும், அதுக்காக கேட்குறோம்.
உங்களுக்குலாம் சொல்லணும்னு அவசியம் பப்ளிக் தாங்க இது, பப்ளிக் செக்டருங்க இது, பப்ளிக் செக்டருங்க ஹாஸ்பிட்டல்.
வேண்டாம் சார், நாங்கள் உள்ளார இருக்கோம் இல்லைங்களா?
பிரைவேட் இது பிரைவேட் பர்மிசஸ் கிடையாதுங்க.
பப்ளிக் செக்டர் தான், ஆனால் எங்கள் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள.
கூப்பிடுங்க யார் வேணா. இதில் மட்டும் கரெக்டாக இருக்கீங்க. பத்து முறை வராங்க வந்து கேட்குறாங்கன்னா அது பதில் இல்லையா?
ஏன் என்ன வேக்சின் இது பண்ண மாட்டீங்க?
என்ன
என்ன சார் ப்ராப்ளம்? என்ன சார் உங்களுக்கு என்ன வேக்சின் போடணும்?
என்னோட என்ன வேக்சினேஷன் கேட்குறாங்க. எனக்கு வர சொல்கிறீங்களா? எனக்கு வந்து போட்டுக்கிறாங்க. அதுக்கு எனக்கு பதில் சொல்ல முடியல. என்கிட்ட வந்து உரிமையில பேச சொல்லுது அவங்கள.
ஃபர்ஸ்ட் டோஸ் இல்லை சார், ஃபர்ஸ்ட் டோஸ் போட்டிங்களா?
ஃபர்ஸ்ட் டோஸ் போட செகண்ட் எனக்கு என்ன வேக்சின் போட்டேன்னே தெரியாது. எனக்கு அன்னைக்கு சொல்லலை அந்த அம்மா. அந்த அம்மா வந்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக போட்டாங்க. பதினோரு பேர் வரணும், பாஞ்சு பேர் வந்தால் தான் ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க.
சரிங்க சார்.
அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி தான் போட்டு செவன்டீன்
இல்லை சார், இப்போ உங்களுக்கு என்ன டேட் போட்டிங்க ஞாபகம் இருக்குங்களா? சார் செவன்டீன் நான் பார்க்கல. இது மார்ச் செவன்டீனா?
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
மார்ச் செவன்டீன் தானே சார்?
ஆமாம்,
கோவிஷீல்டு சார். என்ன நைன்டீன்லேருந்து தான் கோவேக்சின்.
இதில் என்ன சார், இதில் ஒரு டாக்டருக்கு இதில் தெரியாதா?
எனக்கு தெரியாது
உரிமையில் பேச சொல்ல ஒரு டாக்டரை. நான் வந்து நான் ஒரு பெரிய ஆளாக இருக்கணுமா? வந்து ஒரு டாக்டர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வரதுனா ஒரு பெரிய ஆளாக இருக்கணுமா?
சார். கேட்டு டேட் கேட்டு போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோ வெரி சிம்பிள்.
இவ்வளோதானே?
ஏன் வெரி சிம்பிளான விஷயத்தையா வந்து
சார் இப்போ நீங்கள் கேட்டதுக்கும் என்ன சொன்னேன், பார்த்துட்டு சொல்கிறோம், நீங்கள் என்ன வேக்சின் போட்டீங்கன்னு தானே சொன்னோம்.
இதேதாம்மா நானும் கேட்டேன்.
மிஸ்டர் மிஸ்டர் இருங்க.
இது மட்டுமே நடந்திருந்தா நான் நிற்க வேண்டிய அவசியமே கிடையாதும்மா.
இல்லை இப்போ நான் சொன்னேன்ல உங்ககிட்ட.
நான் அஞ்சு நாளாக இந்த ரிட்டர்ன் போயிட்டு இருக்கேம்மா. நீங்கள் படுற கஷ்டம் நான் பார்த்துன்னு இருக்கேன். அவ்வளோ ஜனம் இருக்கு.
அவரு என்ன டேட்டு என்ன டேட்டுன்னு கேட்டீங்க, என்ன டேட்டுன்னு கேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
இப்போ கூட நான் என்ன கேட்டுட்டு வந்து இப்போ கூட சார் எனக்கு வேக்சின் நான் ஒன்றுமே கேட்கல சார். எனக்கு வேக்சினா ஷீல்டான்னு மட்டும் கேட்குறேன்.
அதான் நைன்டீன்லேருந்து தான் சார் கோவேக்சின் ஸ்டார்ட் பண்ணது.
ஒரு ஒரு ப்ரெஸ் பீப்புளே நீங்கள் இவ்வளோ வந்து இவ்வளோ வந்து நீங்கள் இல்ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா பப்ளிக் கிட்ட நீங்கள் எப்படி பிஹேவ்? வேக்சின் போட்டீங்களா கோவிட் போட்டீங்களான்றது ஒரு வார்த்தை ஒரு பதில் உங்களால் கரெக்டாக சொல்ல முடியலையா?
நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு தான் சொல்கிறேன்.
ரெண்டு பேர் எத்தனை பேர் ரிட்டர்ன் அனுப்பிச்சிங்க? அவங்களெல்லாம் கேட்டுட்டு தானே வரேன்.
பேனர் கூட வச்சிருக்கேன், நீங்கள் பார்த்து.
ஆனால் ஆக்சுவலாக டுவெண்ட்டி எயிட் டேஸ் தான் சார் சொன்னாங்க.
இல்லை, இப்போ டுவெண்ட்டி எயிட் டேஸ் மாறிடுச்சு சார். கோவிஷீல்டாக இருந்தால் சிக்ஸ் டு எயிட் வீக்ஸில் போடணும், கோவேக்சின் இருந்தால் ஃபோர் டு சிக்ஸ் வீக்கில் போடணும்.
இந்த மாதிரி கர்டசியாக பேசுங்க, அவ்வளோதாங்க.
முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதான்.
என்ன ஒரு டாக்டர் எப்படி பேசணும்னு தெரியாதா?
நீங்கள் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே சொல்லிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. நானும்
இதுதாங்க கேட்டேன். ஒரு ஒரு வேற ஒரு வார்த்தையுமே கேட்கலீங்க. எனக்கே ஒரு புரிதல் இல்லைன்னா மக்களுக்கு எப்படி புரிதல் முழுசா வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, வேக்சின் தட்டுப்பாடாக இருக்கு, நம்ம என்ன பண்ணுறது?
என்ன பதில்? நான் எல்லாரும் நான் கூட வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டா நான் போறேங்கிறேன். இன்னொரு விஷயம் எப்படி சொன்னாங்க, உங்களுக்கு எல்லாம் ஜிடிபி ஆள் இருக்குது, அங்கே போய் போட்டுக்கன்னு எப்படி சொன்னாங்க? எப்படி தெரியும் உங்களுக்கு? நீங்கள் ஜிடிபி ஆள்ல நீங்கள் கேம்ப் இருக்கா? நீங்கள் நீங்கள் ஜிடிபி ஆள்ல கேம்ப் இருக்கா? ஏன் பொய்யான தகவல் கொடுக்குறாங்க டாக்டர்? ஜிடிபி ஆள் சார், எங்க ஆள் சார்? இதில் சார் கலெக்டரேட்ல
எங்க எங்க இருக்கு கலெக்டரேட்? எங்க அந்த காகிதம்
அதெல்லாம் எப்படி தெரியும்?
எத்தனாவது ஊசி இது?
சரி ஓகே, சரிங்க சார்.
அதை கேட்டு போறதுக்கு தானே சார் வரேன்.
இப்போ
அது கூட நான் யாருங்கிறத நான் சொல்லணும்னு அவசியம் என்ன சார்? இது என்னோட ஆதார் கார்டு கொடுக்குறேன், என்னோட ஃபோன் நம்பர் போட போறீங்க, எனக்கு என்ன வேக்சின் போட்டோன்னு சொல்ல போறீங்க.
வெரி சிம்பிளான விஷயம் தானே, இது போய் எவ்வளோ
உங்ககிட்ட இல்லைங்க, உங்க டாக்டர் கிட்ட கேட்குறேங்க. அது யாரோ ஒரு அம்மா டாக்டர் நாங்க அவங்க தான்.
டேட் கேட்டு தான் சார் போகிறேன். நீங்கள் சிம்பிளாக இவங்ககிட்ட கேளுங்க, முடிஞ்சு போச்சு.
பொறுமையில பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க யாரா இருந்தாலுமே.
யார் பேசணும் சார்?
மேடம் நான் உங்ககிட்ட வரணும்னே எனக்கு இல்லை.
எங்கே இருக்கிறாங்க அவங்க? பேசணும்.
அவருக்கு வந்து கோவிஷீல்டு போடணும், அவருக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு வர சொல்கிறாங்க.
போனாங்க.
சார், இங்கே வந்து என்னென்னா.
இதெல்லாம் உடம்பு சரியில்லை சார்.